P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் இணைந்து நடித்த வில்லன்களிலே டாப் டென் வில்லன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படங்கள் இருந்துமே ஆக்ஷன் சீக்வன்சி அதிகமாக இருக்கும். ஆக்ஷன் என்றாலே கேப்டன் விஜயகாந்த் அவரோட தான். அந்த அளவுக்கு பிரமாதமான படைப்புகளை கொடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் இணைந்து நடித்த டாப் டென் இடத்துல முதல் இடத்துல யார் இருக்குன்னு பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல கள்ளழகர் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த், லைலா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சோனு சூட் அவர்கள் ஒரே ஒரு திரைப்படத்தில் தான் இணைஞ்சு நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேக்கப் இல்லாமல் நடிச்சிருப்பார். மேக்கப் இல்லாத விட இந்த திரைப்படத்தோட ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு ஃபைட் சீன். வராரு வராரு அழகர் பாட்டு இருக்கட்டும், இந்த திரைப்படமும் மிக பிரமாதமாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சோனு சூட்டோட ஃபைட்டும் கேப்டனோட ஃபைட்டும் வேற லெவலில் இருக்கும். கிளைமேக்ஸில் அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு leg fight. Captain Vijayakanth makeup இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஃபைட் சீனு. அதனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சோனு சூட் அவர்களுக்கு பத்தாவது இடத்தை நம்ம கொடுத்துருக்கிறோம். அடுத்த திரைப்படமாக சக்கரதேவன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கனகா. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவருடன் வில்லனாக நடிச்சிருப்பவர் தான் மோகன் நடராஜன். அவர் கேப்டனோட பதவி பிரமாணம் மற்றும் பல திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு மூணு திரைப்படங்கள் தான். குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவரோட அந்த தரமான வசனங்களாக இருக்கட்டும், அந்த தரமான ஃபைட் சீனுகள் கிராமப்புறத்துக்கு ஏற்றாற் போல சூப்பராக நடிக்கக்கூடிய இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசர் ஆகிய மோகன் நடராஜன் அவரோட வசனமும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட திரைப்படங்களில் ஆக்ஷன் சீக்வன்ஸாக நடிச்சிருப்பார். பதவி பிரமாணத்தில் ஃபைட் அந்த அளவுக்கு இருக்காது. கிளைமேக்ஸில் கேப்டன் விஜயகாந்த் காலில் அப்படி குத்திடுவார். அந்த அளவுக்கு ஒரு ஃபைட் சீனாக இருக்கும். இந்த அதனால தான் இவரை பொறுத்த வரைக்குமே ஒன்பதாவது இடத்தை கொடுத்துருக்குறோம். எட் எட்டாவதாக செந்தூர பாண்டி. கேப்டன் விஜயகாந்த், விஜய் மற்றும் கௌதமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தூர பாண்டி ஒரு முரட்டுத்தனவன் வில்லனாக நமது பொன்னம்பலம் அவர் நடிச்சிருப்பார். கேப்டனோட பல திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காரு. ஃபைட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேர் ஃபைட்லலாம் பார்த்தீங்கன்னா லெக் ஃபைட்டில் கேப்டனோட மாநகர காவல் போன்ற பல திரைப்படங்களில் தரமான ஃபைட் சீன்லாம் கொடுத்துருக்கிறாப்புல பொன்னம்பலம் அவர்களை பொறுத்த வரைக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவரோட பார்த்தீங்கன்னா எதிரும் எதிரும் நேருக்கு நேர் மோதுற சீனாக நடிச்சிருப்பார் நிறைய படத்தில். இந்த திரைப்படத்தில் தான் கேப்டனோட மெயின் வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திலும் தரமான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் பொன்னம்பலம் அவர்களையுமே பிரமாதமாக எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கக்கூடியவர் கேப்டனுடன் பொன்னம்பலம். அடுத்ததாக சேதுபதி ஐபிஎஸ். ஏழாவது இடத்துல பார்க்கும்போது சேதுபதி ஐபிஎஸ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பது பார்த்தீங்கன்னா காசாகான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட தங்கையை திருமணம் பண்ணி பார்த்தீங்கன்னா தீவிரவாதி கும்பலாக இருப்பார். ஒரு கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பார், ஒரு கெட்டப்பில் மொட்டை அடித்து பிரமாதமாக ஒரு பெரிய ஒரு கும்பலாக இருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இவருக்கும் ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் நடக்க ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக ஏவிஎன் ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் காசாகானுக்கும் ஃபைட் இருக்கும். இந்த திரைப்படமும் ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக தரமான ஒரு படத்தோட சீனில் இடைவெளியில் நிறைய ஃபைட் சீன்கள் இருந்தாலும் அந்த தரமான வில்லனோட மோதும் சீனு தான் ஒரு படத்திற்கு மிக எடுப்பாக இருக்கும். அதுபோல் சேதுபதி ஐபிஎஸ்ல கிளைமேக்ஸில் நடக்கும் அந்த ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா நம்பியார் வந்து ஒரு வில்லனை சுடுற சீனாக இருக்கட்டும், ஒரு அற்புதமான ஒரு படைப்புகளாக இந்த திரைப்படம் வேற லெவலில் ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கும். சேதுபதி ஐபிஎஸ் ஒரு சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை. புலன் விசாரணை ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் பிரமாதமான ஒரு படைப்புகள் கொண்ட சிறந்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் சரத்குமார் அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். ஏன் சரத்குமார் அவர்களை வில்லனாக இந்த இடத்துல கவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, தரமான ஒரு வில்லனாக கேப்டன் விஜயகாந்த் அவரோட அஞ்சாறு திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காரு. அதில் நாலஞ்சு படங்களை பார்த்தி நாலு மூணு படங்களை பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் ஈக்குவல் ஃபைட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த புலன் விசாரணை ஃபைட் சீனு அவ்வளோ அருமையாக கொடுத்துருப்பாரு. லெக் ஃபைட் சீனு கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். அந்த திரைப்படத்தோட சீனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அந்த திரை பன்னெண்டு நிமிஷங்கள் அந்த திரைப்படத்தோட ஃபைட்டு. ஆனால் இப்போ நிறைய கட் பண்ணிட்டாங்க. அந்த திரைப்படம் திரையில் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு மகிமையான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக புலன் விசாரணை அந்த அளவுக்கு ஒரு படைப்புகள் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை. அந்த ஈக்குவலுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சரத்குமாருக்கும் ஒரு இணையான ஒரு வில்லன் இவர் தான். அடுத்ததாக சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான ஒரு திரைப்படம். கிராமத்து கதாநாயகனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்றது மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு சூரியவம்சம் திரைப்படம் போல தான் ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சலீம் அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். வில் அவரோட அக்கா புருஷனாக இருந்தாலும் இதுலேயும் தரமான சம்பவங்கள் நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான வில்லன் தான். பல திரைப்படங்களில் வில்லன் இவரோட விஜயிலிருந்து மற்ற எல்லா நடிகருக்கும் வில்லனாக நடிச்சிருக்காரு. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தரமான ஒரு வில்லனாக இவரும் சலீம் அவர்கள் நடிச்சிருப்பார். இவரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல ஒரு பொருத்தமாக அமைஞ்ச திரைப்படம் தான் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு தரமான வில்லன் சலீம். அடுத்ததாக சத்ரியன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சத்ரியன் மற்றும் ரேவதி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு போலீஸ் கதாபாத்திரம் தான். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மெயின் வில்லன் திலகன். சத்திரியனுக்கு சாவே இல்லைங்கிற கேப்டனோட வசனமாக இருக்கட்டும், நீ திரும்ப வரணும், பன்னீர் செல்வமாக வரணும்னு அந்த மலையாளத்தில் அவர் பேசுகிற திலகனோட வில்லத்தனம் என்பது அந்த காவி வேஷ்டி, அந்த சட்டை, அந்த மலையாளிங்கிற அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் அவர் வில்லனாக நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற சீனாக இருக்கட்டும், எதிரும் புதிருமாக வீட்டில் இருவருமே கேப்டன் விஜயகாந்த் காக்கி சட்டையில் வந்து பேசுகிற சீனாக இருக்கட்டும், வேற லெவலில் அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி இன்றும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிர்வு இருக்கும். அப்படி ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் சத்திரியன் வில்லன். திலகன் ஒரு முரட்டு வில்லனாக இருப்பார். அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மன்சூர் அலிகான் மற்றும் ரம்யா கிருஷ்ணா, ரூபினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன் ஆர் கே செல்வமணியில். மற்றும் இந்த திரைப்படத்தில் பல பிரபலங்கள் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் மன்சூர் அலிகான் அவர்கள் கேப்டனோட நூறாவது திரைப்படத்தில் பல திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒரு முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார். தாயகம் போன்ற பல திரைப்படங்கள், ஏழை ஜெயதெல்லாம் பார்த்தீங்கன்னா வா வா உங்கள் அப்பா மவனை அப்படிங்கிற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட அந்த கம்பேர் பண்ணி ஃபைட் பண்ணுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் அடிச்சுக்கிட முடியாது. மன்சூர் அலிகான் கேப்டனும் இருவரும் ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த லெக் ஃபைட்டு கேப்டன் சுழட்டி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ரோப் இல்லாமல் அந்த இடத்துல போய் அடிப்பார். அது மன்சூரலியான் பார்த்துட்டு இன்றும் பேசப்படும் போது சந்தோஷமா இருக்குது. அந்த கேப்டன் ரோப் இல்லாமல் அந்த செவுத்துல லெக் ஃபைட் அடிப்பார். அந்த ஃபைட் இந்த உடம்புல வாங்கி வாங்கி அப்படியே அழுத்து போச்சு அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான வில்லன் இவரும். அடுத்ததாக பார்க்க போகிறது தான் உழவர் மகன் மற்றும் உழவர் மகன் போன்ற பல திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள் இருக்குது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ராதிகா மற்றும் ராதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பொதுவாக பார்க்கும்போது ராதா ரவி ராதா ரவி அவர்களை பொறுத்தவரைக்கும் கேப்டனோட ஒரு நாற்பது திரைப்படத்துக்கு மேலே நடிச்சிருப்பார். இருந்தாலும் அவர் முதன் முதல்ல இணைந்து நடித்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கேப்டனோட அந்த அம்மன் கோவில் கிழக்காலை இந்த மாதிரி ஒவ்வொரு திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா முரட்டு வில்லனாக நடிச்சிருப்பார். உழவன் மகளையும் பார்த்தீங்கன்னா அந்த எதிரும் புதிருமாக மாப்பிள்ளை மச்சாங்கிற கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் பல திரைப்படங்களை எதிரும் புதிரும் வில்லனாக நடிச்சிருந்தாலும் இவர் தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எம் என் நம்பியார் எப்படியோ அதுபோல தான் ராதா ரவி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வில்லனாக நிறைய திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பார். ஒரு என்ன சொல்றது, ஒரு எதிரும் புதிருமான திரைப்படங்களில் ஒரு நல்ல நட்பாக இருந்தாலும் இவர் ஒரு முரட்டுத்தனமான வில்லன் தான் கேப்டனுக்கு. முதலிடத்துல பார்க்க போகும் நடிகர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த மாநகர காவல். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா தியாகராஜ இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், சுமா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பொதுவாக ஆனந்தராஜ் அவர்கள் கேப்டன் திரைப்படங்கள் நிறைய திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காரு. கேப்டனுக்கு ஒரு சூப்பரான ஒரு வில்லன் என்பது ராதா ரவியா மற்றும் ஆனந்தராஜா என்று ஃபர்ஸ்ட் இடத்தை பார்க்கும்போது இவரை நம்ம எடுத்துக்கலாம், அவரையும் எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஆனந்தராஜ் அவர்களை தான் எடுத்திருக்கிறேன். முரட்டுத்தனமான ராஜநடை இந்த மாதிரி நிறைய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட வில்லத்தனமாக நடிச்சிருப்பார். அது மாதிரி மாநகர் காவல் ஃபைட் சீனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உருட்டி புரட்டி எடுப்பார். புலன் விசாரணையும் சரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கெட்டப்லையும் நடித்து அசத்திருப்பார். அதனால தான் இவரை முதல் இடத்துல வில்லனை நாம கொடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாப் டென் திரைப்படங்களில் கேப்டனுடன் இணைந்து நடித்த வில்லன்கள் யாருன்னு தான் பார்த்தா உங்களுக்கு பிடிச்ச வில்லன்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்த மாதிரி நம்ம ஆனந்தராஜ் அவர்களை முதல் இடத்துல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப் டென் திரைப்படங்களை இது பண்ணுங்கள். கேப்டனுடன் இணைந்து நடித்த வில்லன்கள் பெஸ்ட் வில்லன்கள் நிறைய இருக்கிறாங்க. அடுத்த பார்ட் டூவில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ.